கும்பராசி அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த குரோதி தமிழ் வருஷம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல வருஷமாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது கும்பராசினர் அனைவருக்குமான குரோதி தமிழ் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். சனீஸ்வர பகவானை ராசியதிபதியாக கொண்ட கும்பராசினருக்கு குரு பகவான் மே ஒன்றாம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியின் பின்னர் மூன்றாம் இடத்திற்கு வருவதனால் நன்மைகள் கூட நடைபெறும். நல்ல காரியங்கள் நடைபெறும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இந்த வருஷம் உள்ளது. தொழில், உத்தியோகம், வியாபாரத்திலே நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். அதே நேரத்திலே உங்களுக்கு ஜன்ம சனி நடைபெறும் காலப்பகுதியாக இருப்பதனால் எல்லா விஷயங்களிலுமே பொறுமை நிதானமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கையெழுத்து போடும் விஷயங்களிலே எச்சரிக்கை தேவை. பரம்பரை சொத்துக்களிலே சில பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புள்ள வருஷமாக உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே மாணவர்கள் கல்வியிலே ரொம்ப கவனமாக படிக்க வேண்டிய ஒரு வருஷமாக உள்ளது. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. அதே போல் சக மாணவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய வருஷமாகவும் உள்ளது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ள வருஷம். இந்த வருஷம் ராகு கேதுவின் சஞ்சாரத்தால் நன்மைகளும் தீமைகளும் கலந்து உங்களுக்கு கிடைக்கும். நன்மைகள் என்று பார்த்தால் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும், பணவரவு உண்டு. அதே போல் தீமைகள் என்று பார்த்தால் சொந்த பந்தங்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்குரிய வாய்ப்புள்ள வருஷமாக உள்ளது. நண்பர்களுடனும் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. பொது நண்பர்களுடன் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய வருஷமாக இந்த குரோதி வருஷம் உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். தந்தை தாயினுடைய ஆரோக்கியத்திலே எச்சரிக்கை தேவை. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் உடைய ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கை தேவை. சில ஆரோக்கிய குறைபாடுகள், மருத்துவ செலவுகள், விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு சில தடைகள், தாமதங்கள் ஏற்படும். உங்கள் சுய ஜாதகத்திலே தசா தசா புத்தி அடிப்படையிலே அதற்குரிய பரிகார சாந்திகளை, பரிகார நிவர்த்திகளை செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்களும் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் சில தடைகள், தாமதங்கள் ஏற்படும். குரு பகவானுடைய அனுகிரகம் இருப்பவர்களுக்கு அந்த தடைகள் விலகும். இந்த காலத்திலே நீங்கள் புது முதலீடுகள் செய்வதிலே கவனமாக இருக்க வேண்டும். அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது நல்லது.
ராகு கேதுவால் சில சின்ன சின்ன யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த அதிர்ஷ்டத்தை யோகத்தை காப்பாற்றுவது உங்கள் கையிலே உள்ளது. அதற்காக ரொம்ப ஆசைப்படுவதையும் தவிர்க்க வேண்டிய காலமாக இந்த குரோதி வருஷம் உள்ளது. இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு ஐம்பத்தைந்து விதமான நன்மைகளும் நாற்பத்தைந்து விதமான தீமைகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நன்மைகள் கூடுதலாக கிடைக்கவும் ஐஸ்வர்யங்கள் கூடுதலாக கிடைக்கவும் இந்த காலத்திலே நீங்கள் சரபேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். திருஷ்டிகள் விலகும், பிரச்சனைகள் குறையும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு மன தெளிவையும் மன நம்பிக்கையையும் நல்ல ஏற்றத்தையும் வாழ்க்கையிலே தரக்கூடிய வருஷமாக இருக்க நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.